சார் வணக்கம் சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குடும்ப நல நீதிமன்றத்துல குடும்ப நல வழக்குகள் அதிக அளவுல இருக்கு. விவாகரத்தை கேட்டு நிறைய பேர் விண்ணப்பிக்கிறாங்க. இதுக்கான முக்கிய காரணமா நீங்க எதை பாக்குறீங்க? உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க சார்.
என்னோட பேரு சக்திவேலன். நான் அட்வொகேட்டா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். மெயினா பாத்தீங்கன்னா இந்த இப்போ விவாகரத்து நிறைய அதிகரிக்கிறதுக்கு காரணம் வந்து இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்க. பெண்ணு ஆண் ரெண்டு பேரும் வேலைக்கு போறாங்க. ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறாங்க. ரொம்ப ஒர்க்லயே அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கு. அதனால வந்து முதல்ல இருந்த மாதிரி அந்த குடும்பத்துல வந்து அந்த ஒரு பாண்டிங்கு, பொறுமை இதெல்லாம் அந்த ஒர்க் டென்ஷன்ல இழந்துடுறாங்க. அதனால ரெண்டு பேருக்குள்ள அந்த ஈகோ கிளாஷ் வருது. மெயின் பாத்தீங்கன்னா அந்த ஈகோ கிளாஷால தான் இந்த சண்டையே வருது. யார் பெரியவங்க அப்படின்றதுனால தான் வருது. அதனாலதான் நீங்க டிவோர்ஸ் வந்து நிறைய அதிகரிச்சிச்சு.
சார் ரெண்டாவது சார், இப்போ காவல் நிலையத்துல போயிட்டு இப்ப என்னுடைய கணவர் என்ன அடிக்கிறாரு, என்ன கொடுமைப்படுத்துறாரு அப்படி ஒரு பெண் வந்து ஒரு புகார் மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை விசாரிச்சுட்டு காவல் நிலையத்துல சொல்றாங்க, ஏமா நீ இது மாதிரி வந்து அவர் உங்களுக்கு செட் ஆக மாட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருங்க, நீ தனியா போயிரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் காவல் நிலையத்தை சொல்றாங்க. இதை வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னா, எங்களை போலீஸே பிரிச்சு விட்டுட்டாங்க, எங்களுக்கு வந்து போலீஸ் டைவர்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்றாங்கன்னா ஒரு அடுத்த திருமணம் போய் பண்ணிடுறாங்க. இது வந்து ஏற்புடையதா சார்?
இல்ல, அந்த மாதிரி பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் காவல் நிலையத்துல வந்து இந்த மாதிரி வரதட்சணை கம்ப்ளைண்ட் அதெல்லாம் கூட டைரக்டா உடனே எடுக்கக்கூடாது. சுப்ரீம் court பாத்தீங்கன்னா அரினேஷ் குமார்னு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஜட்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் வந்து இந்த மாதிரி கேஸ்ல வந்து டீல் பண்ணக்கூடாது. அப்படி டீல் பண்ணா கூட அரெஸ்ட் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு அது சம்பந்தமா விசாரிக்கணும் அப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல உடனடி கைதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. ரெண்டாவது நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி டிவோர்ஸ் பண்றதுல அவங்களுக்கு அதிகாரமே கிடையாது. டிவோர்ஸ்ன்றது வந்து ஒரு ப்ராப்பர் ஃபோரம், நீதிமன்றம் மட்டும்தான் பண்ண முடியும். சாதாரணமா சொன்னா அதுக்குதான் வந்து ஒரு ஜட்ஜி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஹைகோர்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுது. இதை பாக்குறதுக்குன்னே அந்த ஜட்ஜை வந்து அதுக்குன்னு ஸ்பெஷல் டியூட்டில போட்டிருக்காங்க. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல எழுதி அதை வச்சு நீங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணீங்கன்னா நீங்க அது வந்து பைகாமி 494 IPCல நீங்க தண்டிக்கப்படுவீங்க. 7 வருஷம் தண்டனை கிடைச்சிடும். ஸோ கோர்ட்ல போயிட்டு விவாகரத்து ஆனா மட்டும்தான் அது செல்லும், மற்றபடி அதெல்லாம் செல்லாது. அந்த மாதிரி எழுதி கொடுக்கறது கட்ட பஞ்சாயத்து பண்ற சட்டப்பிரகாரம் தப்பு. அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
இப்போ இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் சார்,
ரெண்டு பேருக்கு தான்
இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அந்த பகுதியில ஸ்லம் பகுதியில வசிக்கிற மக்கள்லாம் பாத்தீங்கன்னா 16 வயது 17 வயது இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு வந்து குடும்பமா, அதாவது இரண்டு வீட்டாரும் சம்மதத்தோட ஒரு திருமணத்தை பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பண்ணி வச்சு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா நடந்த ஒரு சம்பவம், அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தை பிறக்குது. அவங்க வந்து நம்ம RSRM மருத்துவமனையில அனுமதிக்கப்படுறாங்க. அப்ப அந்த பெண்ணுடைய வயதை கருத்தில் கொண்டு அவங்க மெடிக்கல் செக்அப் ஆபீசர் பார்க்கும்போது இந்த பொண்ணு வந்து சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து அந்த பேரண்ட்ஸ் வந்து போக்சோ ஆக்ட்ல ரிமாண்ட் பண்றாங்க. சார், குடும்பமே சம்பந்தப்பட்டு தான் அந்த திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு சட்டத்துல இடம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. நீங்க பொண்ணோட ஏஜ் பாத்தீங்கன்னா ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் பாருங்க, அதான் சொல்லும். ஜுவனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்கு, அது சொல்லுது 18 வயசு கீழே இருக்கிறவங்க எல்லாமே குழந்தைகள், சைல்டு.
ஸோ அதுக்கு கீழே இருக்கவங்களுக்கு கல்யாணம் பண்ணா நான் சட்டப்பிரகாரம் தப்பு தான், அந்த பொண்ணே ஒத்துக்கிட்டாலும். ஏன்னா 18 வயசு மேல கீழே இருக்க ஓட்டு போட முடியுமா?
முடியாது.
ஏன் முடியாதுன்னா அதுக்கு ரீசன் என்னன்னா, அவங்களுக்கு வந்து சரியா அதை தேர்ந்தெடுக்க தெரியாது. 18 வயசுக்கு மேலதான் தேர்ந்தெடுக்க தெரியும். அதனால அவங்க ஓட்டு போட முடியாது. கணவனை மட்டும் எப்படி தேர்ந்தெடுப்பாங்க? ஒரு ஓட்டுக்கே எப்படி இருக்கும்? அதனால வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாலும் வராது. பேரண்ட்ஸ் யாராவது பண்ணாலும் அது அஃபென்ஸ், அது குற்றம். எதுல பாத்தீங்கன்னா 2012 போக்சோ ஆக்ட், அந்த ஆக்ட் பிரகாரம் சட்ட பிரகாரம் குற்றம். அதுக்கு வந்து தண்டனைலாம் ரொம்ப கடுமையா இருக்கும். ஆனா வந்து இப்போ சுப்ரீம் court வந்து என்னன்னா, இந்த 18 வயசுல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு மாசம் 2 மாசம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருக்குது வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. அது வந்து வயசு கோளாறுனால, ஏஜ் ஃபேக்டர், ஓகே, ஏஜ் ஃபேக்டரோட இதனால இந்த மாதிரி நடந்துருது, அதை கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரைட் now இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அது எந்த ஏரியால இருந்தாலும் சரி, எந்த இடத்து பணக்காரன் ஏழை யாரா இருந்தாலும் சரி, அது சட்டப்பிரகாரம் தப்பு. 18 வயசுக்கு இருக்கவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது. கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்றதுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, அப்பா அம்மா மட்டும் இல்ல, கல்யாணம் பண்ற ஐயரோ இல்ல ஃபாதர் யார் இருந்தாலும் அவங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க, போக்சோ ஆக்ட்ல தண்டிக்கப்படுவாங்க.
இப்போ விவாகரத்து பெறணும் அப்படின்னு ஒரு பெண்ணோ அல்லது ஒரு ஆணோ நினைக்கிறாருன்னா அவங்க முதல்ல யாரை அணுகணும், எந்த வழிமுறையில போனா அவங்களுக்கு விவாகரத்துக்கான தீர்வு கிடைக்கும்?
விவாகரத்து பண்ணணும்னு உறுதியாயிடுச்சுன்னா அதுக்கு முன்னாடி பெரியவங்க கிட்ட பேசணும். ஏதாவது கான்சுலேஷன் பாசிபிலிட்டிஸ் இருக்காது. இல்லைன்னா அவங்க என்ன பண்ணணும்னா நல்ல வழக்கறிஞரை போய் பார்க்கணும். இந்த மேடம் மாதிரி இருக்காங்களே இவங்களை மாதிரி நல்லா advocate டை போய் பார்க்கணும். பார்த்தா அவங்க அதுக்கு ப்ராப்பர் வழிமுறை சொல்லுவாங்க. எடுத்தோடனே டிவோர்ஸ் கொடுத்துட மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ சுப்ரீம் court வந்து இதெல்லாம் பிளான் பார்த்தீங்கன்னா, நீங்க டிவோர்ஸ் பண்றோட மீடியேஷன் அனுப்புவாங்க, கவுன்சிலிங், அவங்க சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்க. கம்பல்சரி அதை அனுப்பிச்சிட்டு தான் வேற வழியே இல்லைன்னா தான் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவோம், நீதிமன்றம் பார்க்கும். நீங்க வந்து விவாகரத்து தான் வேணும்னா நீங்க நல்ல வழக்கறிஞர், அது சம்பந்தமா டீல் பண்ற வழக்கறிஞரை போய் பார்க்கணும். ஏன்னா அது மேட்ரிமோனியல் கேசஸ் பாக்குற வழக்கறிஞரே இருக்காங்க. அவங்கள போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன தேவை, விவாகரத்து, ஜீவனம்சம், இல்ல குழந்தையோட கஸ்டடி, எது கேட்டாலும் அதெல்லாம் அவங்க நல்ல advocate டை போய் பார்க்கணும். அவ்வளவுதான் பேசிக்கா பாத்தீங்கன்னா. அதை டீல் பண்ற advocate, மேட்ரிமோனியல் டீல் பண்ற advocate, ஃபேமிலி court லயே அதை டீல் பண்றவங்க இருப்பாங்க, இல்ல சப்போர்ட்ல இருப்பாங்க, அவங்கள போய் பார்க்கணும். அவங்கள பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியா தீர்வு கிடைக்கும்.
சார், இப்போ ஒரு கிளைண்ட் ஒருத்தர் பாத்தீங்கன்னா அவருடைய மனைவி வந்து தவறான ஒரு உறவுல இருக்கிறதுனால அவர் மனைவியும் குழந்தையும் விட்டு பிரிஞ்சு வந்துடுறாரு. இந்த கிளைண்டோடைய அம்மா ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறாங்க. அந்த ப்ராப்பர்ட்டில வந்து இவங்களுக்கு எதனா ரைட்ஸ் இருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மாதிரி கேக்குறாங்க. யாருக்குன்னா அந்த பெண்ணுக்கு.
இல்ல அது ரைட்ஸ் இல்ல. அந்த அம்மா வாங்கணும்னா அவங்க சுய சம்பாத்தியம் தானே, சுய சம்பாத்தியத்தை வாங்குறது ரைட்ஸ் கிடையாது.
ஆமா.
அந்த பொண்ணு அந்த கிளைம் எல்லாம் கேட்க முடியாது, அந்த பையனே கேட்க முடியாது. அப்புறம் எப்படி அந்த பொண்ணு கேட்கும்? யாருமே கேட்க முடியாது. சுயமா சம்பாரிச்சாங்கன்னா அது அவங்களோட விருப்பம், யாருக்கு வேணா கொடுக்கலாம், கொடுக்காமையும் போகலாம். ஸோ அவங்க அம்மா கேட்க முடியாது, ஸோ அந்த பையன் கேட்க முடியாது. அந்த பையனே கேட்கலன்னா ஒய்ஃப்க்கு வராது, ஆப்வியஸா வராது. அவங்க இப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப நீங்க கேட்ட கேள்வியோட கண்டினியூஷன். இப்போ ஒரு வீட்டுல வசிப்பாங்க, கணவன் மனைவி மாமியார்லாம் கொடுமை பண்ணி அடிச்சு துரத்திடுவாங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு என்ன ரெமடினா டிவிசி ஆக்ட், என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? டிவிசி அது இங்கிலீஷ்ல பாருங்க, குடும்ப வன்கொடுமை சட்டம்.
டொமஸ்டிக்.
அதுல போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு திருப்பி அந்த இடத்துல உட்கார வைப்பாங்க. அந்த இடம் வீடு யார் பேர்ல இருந்தாலும் சரி, மாமியார் பேர்ல மாமனார் பேர்ல, இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் டைட்டில் யார் பேர்ல இருந்தாலும் அவங்க வசிச்ச இடத்த விட்டு துரத்த முடியாது. போலீஸ் ப்ரொடெக்ஷனோட உள்ள உட்காரலாம். அது ரொம்ப நல்ல சட்டம் அந்த டிவிசி. அதை பத்தி விழிப்புணர்வு தேவை. அது அந்த சட்டத்துல நிறைய விஷயம் இருக்கு. ஜீவனம்சம் வாங்கலாம், நகைலாம் வீட்டுக்காரர் எடுத்துட்டு தரலன்னா திருப்பி வாங்கலாம், 19 கிளாஸ் 8ல நகையை திருப்பி கொடுக்க சொல்லலாம், காம்பன்சேஷன் வாங்கலாம். மாமியார் வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டு அது இதுக்கு முன்னாடி வழிமுறை எதுவுமே இல்லை, சட்டத்துல ஏதாவது இருந்ததுன்னா இல்ல. ஆனா இதுல இருக்கு, டிவிசில இருக்கு. திருப்பி அந்த வீட்டுக்குள்ள போகலாம், வீட்லயே இருக்கலாம், போலீஸ் ப்ரொடெக்ஷனோட அங்கெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கு.
இதனால எவ்வளவு பேர் பயன்படுத்திருப்பாங்க இந்த சட்டம் வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும்?
நிறைய பேர் பயன்படுத்திருக்காங்க. ஆனா ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா 70% பாதிக்கப்பட்ட நிறைய பாதிக்கப்படாதவங்க கூட இதை தப்பா கூட யூஸ் பண்றாங்க. இது என்னோட கருத்து மட்டும் இல்ல, நீதிமன்றத்தோட கருத்து தான். நிறைய பேர் இதை யூஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி.
சட்டத்தை வந்து முறையா பயன்படுத்துறது இல்ல, தவறா கைய.
ஆமா, சட்டத்தை முறையா தவறா பயன்படுத்துறவங்க தான் இதை யூஸ் பண்றாங்க. உண்மையா பாதிக்கப்பட்டவங்க யாரும் வராங்களான்னு தெரியல கோர்ட்டுக்கு தைரியமா. அந்த மாதிரி இருக்கு.
சார், இறுதியா ஒரு கொஸ்டின், விவாகரத்து நடைபெறுவதற்கு என்ன வழி? அதை வாங்குறதுக்கு, விவாகரத்து வாங்குறதுக்கு என்ன வழின்னு கேட்டோம். விவாகரத்தே நடக்கக்கூடாது, ஒரு கணவன் மனைவி நல்லபடியா வாழணும்னா உங்களுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்லுவீங்க?
ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். அதானே, ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா அந்த விவாகரத்தே நடக்காது. ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். இப்ப பாரு, விவாகரத்துன்றது தனிப்பட்ட ஒருத்தர் ஒருத்தரோட இஷ்யூஸ் பொறுத்து இருக்கு. ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு தனிப்பட்ட இது இருக்கு. விவாகரத்தே நடத்தக்கூடாதுன்னா நம்ம வந்து கணவன் மனைவி அன்பா இருக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போகணும், அனுசரணையா இருக்கணும். அவங்க ஃபேமிலியை நம்ம ஃபேமிலி மாதிரி பார்க்கணும், நம்ம ஃபேமிலி அவங்க ஃபேமிலி மாதிரி பார்க்கணும். அந்த மாதிரி இருந்தா ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
நன்றி சார்.